TTF இப்போ என்ன பண்ண போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பயங்கரமான கண்டென்ட் தான் பண்ண போகிறோம். மாப்பிள்ள அதை குர்றா டடடா. ஓ, இவனுக்கு ஒரு பிஜிஎம் போடுங்கப்பா. இதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு ஓட்டு பெட்டிங்க. நம்ம இப்போ பப்ளிக்கிட்ட போய் என்ன பண்ண போகிறோம்னா, 2026இல் யார் CM ஆகும்னு நினைக்கிறீங்களோ, நாங்கள் நிறைய பேப்பர் வச்சுருக்கோம். அந்த பேப்பரில் இருந்துட்டு அதில் அவங்களோட நேம் எழுதி அல்லது அவங்களோட கட்சி நேம் எழுதி இந்த பெட்டிக்குள்ளே போடுங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். ஒரு 100 பேர்கிட்ட போய் கேட்க போகிறோம். சொல்லும் போதே கொஞ்சம் அப்படி இப்படி பயமாக தான் இருக்குது. பார்த்துக்கலாம் நடக்கிறத, வாங்காத அடியா என்ன. 100 பேர் ஓட்டையும் வாங்கி இந்த பெட்டிக்குள்ளே போட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எந்தெந்த ஓட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து எந்த கட்சியும் குறிப்பிட்டு பண்ணுற விஷயம் கிடையாது.
2026 மட்டும் இல்லை, 2031லேயும் டிஎம்கே தான், நாங்கள் தான்.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய் 5.
இவ்வளோ நாள் பண்ணது என்னடா வீடியோ, இப்போ பண்ண போகிறதாண்டா வீடியோ. ப்ரோ சும்மா ஒரு யூடியூப் வீடியோக்காக நீங்கள் 2026இல் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு எழுதி இந்த பெட்டிக்குள்ளே போட்டேன்.
டைம் இல்லை.
இல்லை, சும்மா நார்மலாக வரமாட்டேங்காங்களே.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
நீங்கள் 2026இல் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லிட்டு இதில் எழுதி இந்த பெட்டிக்குள்ளே மட்டும் போட்டால் போதும். ஆ, யாருக்கு வேணால் எழுதி போடலாம்.
உங்களுக்கு யாரை பிடிக்குமோ எழுதி போடுங்க.
சும்மா இது யூடியூப் சேனல் வீடியோக்கு தான்.
சரி, ஓகே, thanks.
பார்த்து போயிட்டாங்களே. நம்மளுடைய முதல் ஓட்டு வெற்றிகரமாக வந்து விட்டது. அவங்க வயசானவங்களுக்கு எழுத தெரியலன்னோடய நாங்கள் யாருக்கும் ஓட்டு போட மாட்டோன்றாங்க.
வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சும்மா எழுதி இதுக்குள்ளே போட்டுருங்க. ஒரு ஒரு ஆள் தனித்தனி. ஆ, நாங்கள் பார்க்கக்கூடாது, நீங்கள் திரும்பிக்கோங்க. யூடியூப் சேனல் குட்டி TTFனு ஒரு சேனல், TTFனு ஒரு சேனல். ஆ, பார்க்குறவங்க எல்லாரும் இந்த உண்டியில் இப்படி கொண்டு போனோடனே பிச்சை எடுக்கிறேன்னு நினச்சிட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாங்களே.
காசு கேட்குற மாதிரி.
அம்மா எனக்கு தர்மம் பண்ணுங்க.
ஒரு யூடியூப் சேனல் வீடியோக்காக.
இது கஷ்டமான கேள்வியாச்சு.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
எப்பா கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் மாப்பிள்ள? ஒரு 2 மணி நேரம், 2 மணி நேரம் 3 மணி நேரம் கிட்ட வந்து ரோட்டில் நம்ம அலைஞ்சிருப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த டப்பாவில் உள்ளதெல்லாம் பிரித்து யார் யார் எதுக்கு எதுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, எதில் அதிகமாக ஓட்டு வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வந்து அதுக்கு முன்னாடி நாங்கள் இன்னும் ஓட்டே போடலைங்க, நாங்கள் இன்னும் ஓட்டு போட்டுக்கிறோம். மாமாப்பிள்ள ஓட்டு போடலாம். ரைட் ரைட், யாருக்கு தெரியக்கூடாது. போட்டு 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 போட்டு. ஆ, இப்போ நான் எந்த கட்சியும் சார்ந்து நான் போடலப்பா ஓட்டு.
மாப்பிள்ளை இந்தா வந்து ஓட்டு போடுறா. காட்டு இப்படி காட்டிட்டு போடு இல்லை. Okay okay. So வந்து இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் எல்லாருமே இப்போ எங்களுக்குள்ள ஓட்டையும் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த டப்பாவை உடச்சி எத்தனை எத்தனை ஓட்டு எது எதுக்கு விழுந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதை தான் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்தெந்த கட்சி வந்திருக்குன்னு சொல்லி எல்லாரோட பேரை எழுதிட்டோம். இப்போ வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ண போகிறோம். மாப்பிள்ளை நான் பாக்ஸை ஓப்பன் பண்ணி இப்படி இப்படி காட்டுறேன், நீ வந்து ஒன்று ஒன்றா சொல்லுவேன், நீ அதெல்லாம் போட்டுருந்த மச்சான். ஓகேங்க. இப்போ வந்து நம்ம வந்து இது பாக்ஸை பிரிக்க போகிறோம். ஆஹா மச்சான் நிறைய இது எடுத்துருக்கோம்டா. ஆனால் நாங்கள் ஸ்டார்டிங் பண்ணும்போது யாருமே எங்களுக்கு ஓட்டு போடலைங்க. இரு மச்சான் நான் பிக்கிறேன். ஸ்டார்டிங் நாங்கள் போகும்போது யாருமே வந்து ஓட்டை பார்த்தோன்னே பயந்தாங்க, வேண்டாம் வேண்டான்ட்டு.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஆனால் அப்படி இப்படின்னு எப்படியோ நம்ம மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டான ஆள் போல் அப்படி இப்படின்னு பண்ணதுனால நிறைய பேர் போட்டாங்க. என்ன மாப்பிள்ளை? சரி நினச்சி கூட பார்க்கல இத்தனை பேர் போடுவாங்கன்னு சொல்லி எங்களையும் மதித்து. நான் வந்து அந்த கட்சிக்கு போடுங்க இந்த கட்சிக்கு போடுங்கன்னு சொல்ல கிடையாது. சும்மா நார்மலாக உங்களோட ஆதரவு யாருக்கு அப்படின்னு தான் கேட்டோம். யாரும் இந்த கட்சிக்காக சார்ந்து பண்ணுறான் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. அப்படிலாம் நான் பண்ணவே கிடையாதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஓட்டு வந்திருக்குங்க. இதில் வந்து ஒன்று ஒன்றா இது பண்ணி இது பண்ணி உள்ளே போட போகிறோம். எடுத்துடலாமாடா? மந்திரம் போட்டு எடுப்போமா? 3 2 1. மறுபடியும் சொல்கிறேன், எனக்கும் இந்த வீடியோக்கும் பெருசாக சம்மந்தம் கிடையாது. நான் எந்த கட்சியும் சார்ந்து பண்ண கிடையாது. வாங்க எடுக்க ஆரம்பிப்போம். பார்த்துக்கோங்க. டிவிக்கு மாப்பிள்ளை டிவிக்கு போடுறா மச்சான், டிவிகேக்கு போடுறா. சில பேருக்கு வந்து படிக்க தெரியாதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து பண்ணி எழுதி நீங்களே போட்டுருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்களுக்காக நான் பண்ணியிருப்போம். ஒரே ஹேண்ட் ரைட்டிங்காக இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அடுத்து வந்து டிவிக்கு, அடுத்து வந்து டிவிக்கு.
போட்டாச்சு. விஜய்
என்ன மச்சான் வந்துட்டே இருக்குது. அதுக்கடுத்த விஜய் டிவிக்கு, அப்புறம் ஏடிஎம்கே விஜய் டிவிகே, அடுத்த டிஎம்கே, அதுக்கடுத்த டிஎம்கே, அடுத்த டிவிகே, அடுத்த டிஎம்கே தனுஷா என்னது டிஎம்கே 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 கொஞ்சம் லீடிங்கில் வந்துருக்காங்களோ.
டிஎம். ம்.
ஸ்டாலின் TVK, C DMK DMK பாட்ஸா TVK.
ஸ்டாலின். DMK DMK. அவர் நேமோட போட்டிருக்காரு.
ஐயோ அவர் என்ன யாருக்கு ஓட்டு போடுவீங்க கேட்டால் பாட்ஸா அப்படிங்கிறாரு. என்னன்னா இப்போ ரஜினி எப்படா கட்சிக்கு வந்தாருன்னு பார்த்துக்கிருக்கேன். அடுத்த டிவிகே, அதுக்கடுத்தையும் டிவிகே. யாரா அது இவ்வளோ இப்படி சுருட்டி போட்டிருக்கிறது? TVK, DMDK, decay.
DM DM அப்படின்னா
விஜயகாந்த் கட்சிடா செல்லம். ஐயோ விஜயகாந்த் அண்ணா கட்சி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. டிஎம்டிகே போட்டுக்கோ மச்சான். ஆக்சுவலாக 2005 எதிர்கட்சியாக இருந்தாங்க அம்மா இருக்கும் போதுலேயே. ஒன்று போட்டுக்கோடா, போட்டியா?
போட்டாச்சு.
DMK, TVK, DMK, TVK, DMK, TVK, TVK, Vijay TVK, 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 Vijay TVK, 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 TVK.
ம். Vijay.
NOTA என்னடா இது நோட்டாக்கு போட்டிருக்காங்க, இது நம்ம கவனிக்கவே இல்லைல்ல.
ம்.
ம் இதில் பிடிச்சிடலாம். நோட்டா. நோட்டானா எந்த கட்சிக்குமே கிடையாது, எந்த கட்சியுமே நான் ஓட்டு போடல அப்படிங்கிற மாதிரி. நோட்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வித்தியாசமாக நோட்டாக்கு போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த விஜய் டிவிகே, அடுத்த விஜய் டிவிகே, அடுத்த ஏடிஎம்கே, அம்மா Vijay TVK, Vijay TVK, TVK Vijay, TVK, TVK, DMK, Vijay TVK, TVK Vijay, ADMK, TVK, TVK, Annamalai, Annamalai BJP, TVK, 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 விசிகேன்னா என்னது?
BJP,
ஓ, விசிகேன்னு போட்டு ஒன்று போட்டுறா சொல்லும். ஆக்சுவலாக எனக்கு கட்சியை பற்றிலாம் பெருசாக தெரியாதுங்க. அதுக்கடுத்த டிவிகே, அடுத்த டிவிகே, அடுத்த டிவிகே, அதுக்கடுத்தையும் டிவிகே, டிவிகே, லாஸ்ட் ஒன் மாற்றம் விஜய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஓட்டையுமே எண்ணி முடிச்சாச்சுங்க. இவ்வளோ நேரம் நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ண ஹார்ட் ஒர்க்கு இப்போ வந்து எண்ணி முடிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் வந்து எது எது எப்படி எப்படி எத்தனை எத்தனை வந்திருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஸோ வந்து இப்போ நாங்கள் வந்து டோட்டலாக இப்போ நாங்கள் எது எது எத்தனை வந்திருக்குன்னு சொல்லிடுறோங்க. மச்சான் என்றா மச்சான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். என்னென்னலாம் வந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் கீழே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக டிஎம்கேக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 9 ஓட்டுங்க. அப்புறம் டிவிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 42 ஓட்டுங்க. அப்புறம் ஏடிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓட்டு. அப்புறம் பிஜேபி இருக்குல்லைங்க, அதுக்கு வந்து 1 ஓட்டு. அப்புறம் டிஎம்டிகேக்கு 1 ஓட்டு. அப்புறம் விசிகேன்னு ஒரு கட்சிக்கு 1 ஓட்டு. அப்புறம் நோட்டாக்கு வந்து வித்தியாசமாக ஒரு அண்ணன் வந்து ஒரு ஓட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்ததுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பேர், இன்னும் நிறைய பேர் நிறைய கட்சிக்கு ஓட்டு போடுறவங்களாம் இருப்பாங்க. ஸோ வந்து இது நாங்கள் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தது, ஒரு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் பண்ணது. ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த கட்சியும் சார்ந்து பண்ணது அப்படி தான் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ வந்து love you so much TTFA. எதுவும் தப்பாக இப்போ இருந்தால் மன்னிச்சிக்கோங்க, எதுவும் டேக் கீக்கு பண்ணாதீங்க. Love you so much, tata.